நிறைய பேருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நிறைய பேருக்கு கேள்வியாக கூட இருக்கும். முஸ்லீமாக பிறந்த ஜாகிர் ஹுசேன் ஏன் திமுகவில் இன்னும் இந்த கோடை இழுத்துன்னு கிழிச்சுன்னு இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அந்த கேள்வி உண்டு. எல்லாரும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இது அதிகாரத்திற்கு எதிராக இழுக்கப்பட்ட கோடு, அடக்குமுறைக்கு எதிராக இழுக்கப்பட்ட கோடு, ஜாதி மத துவேஷத்திற்கு எதிராக இழுக்கப்பட்ட கோடு. இது பச்சை சங்கிகளுக்கும் காவி சங்கிகளுக்கும் எதிராக இழுக்கப்பட்ட கோடு. இந்தியா என் தேசம். இந்தியாவில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் மதத்தை பின்பற்றக்கூடிய தனி ஒரு உரிமை உண்டு. எதை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். எனக்கும் மனோ தங்கராஜ் அண்ணனுக்குமாக வெறும் இரண்டு பேருக்காக இந்திய தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் இயற்றினார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலில் நான் செல்லும் போது தடுக்கப்பட்டேன், வெளியேற்றப்பட்டேன். இதே நிலைமை மனோ தங்கராஜன் அண்ணனுக்கும் ஏற்பட்டது. இரண்டு பேரும் சேர்ந்து மதுரை ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணோம். அப்போது கவர்மெண்ட் வந்து சொல்லிச்சு, எங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஹெச்ஆர்என்சியினுடைய ஃபஸ்ட்டு லாவே என்னென்னா, who are all can enter in the temple, only Hindus can. அதனால தான் எல்லா கோவில்களிலும் ஹிந்து ஒன்லி அலவுட் அப்படின்ற போர்டு போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ ஜட்ஜஸ் கேட்டாங்க, அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது வரையிலும் பிரச்சனை எதுவும் வந்ததில்லை, இனிமேல் வர்ற மாதிரி இருக்கா அப்படின்னாங்க. இல்லை, வர வராது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, யார் யார் நம்பிக்கை உள்ளவர்களோ, இறை நம்பிக்கை அந்த கடவுள் மீது, அந்த பர்டிகுலர் கோவில் மீது நம்பிக்கை உள்ளவர்களோ அனைவரும் செல்லலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஹெச்ஆர்என்சியினுடைய ஃபஸ்ட்டு ரூலையே தகர்த்து புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றி வைத்திருக்கிறார் நம்முடைய திராவிட மாடலுடைய முதல்வர். இன்னும் சொல்லப்போனால் எனக்குன்னு பர்சனலாக நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்கும். இவர் இப்போ தானே கட்சியில் வந்து சேர்ந்தார், அதுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது, ஏன் அப்படிங்கிறதெல்லாம் கட்சி தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பின்னாடி இன்னொன்று இருக்குது. இவர் இப்போ தானே கட்சியில் வந்து சேர்ந்தார், அதிகமாக பிஜேபியால் தாக்கப்பட்டதும் நான் தான். அதுவும் இவன் கதிர் சொன்னது போல் எஃபியால். அதில் அதுவும் கதிருக்கும் எனக்கும் தான் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ஒரு நாளைக்கு மூன்று ட்வீட் செய்கிறார், ஜாக்கிர் ஹுசேனை கைது செய்யுங்கள் என்று. தலைவர் சொன்ன ஒரே வார்த்தை, அவர் விசாரணை சந்திப்பார், கைது செய்ய தேவையில்லை என்று. அப்படிப்பட்ட ஒரு மிக கடுமையான சூழலில் இருந்து நான் வெளிவந்திருக்கிறேன்.
விசாரணையை எதிர்கொண்டேன். அது என் மீது புனையப்பட்ட பொய் வழக்கு என்று நிரூபித்து வெளிவந்தேன். அதனால்தான் சொல்கிறேன், திராவிட மாடல் என்பது அனைத்து இந்தியாவிற்குமானது. பகுத்தறிவோடு ஆராய்ந்தால் திராவிட மாடல் அனைத்து மக்களுக்குமானது. ஏன்னா எல்லாரும் ரொம்ப அமைதியாயிட்டீங்க, ரொம்ப சீரியஸ் ஆகிட்டீங்க போல இருக்கு. ஆ, எல்லாருக்கும் எல்லாம். तमिलनाडु सबसे पहले प्रदेश है जिसने महिलाओं को अपनी पैतृक संपत्ति में पूर्ण हक प्रदान किया है। Means Tamil Nadu is the first state who has given equal rights to the women to get their ancestor property. पांचवा, हमने सभी किसानों को बिजली मुफ्त कर दी। मुफ्त कर दी மீன்ஸ் இலவசமாக கொடுத்துருக்குறோம். எல்லா விவசாயிகளுக்கும் மின்சாரம் இலவசமாக தந்து, மின்சாரம் இருப்பதால் அவர்கள் வேளாண்மை செய்து தன்னிறைவை எட்டிய ஒரு தனிப்பெரும் மாநிலமாக இன்று தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் M.K.STALIN அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக வருவதற்கு முழு தகுதி பெற்றவர். छः, हमारे स्टालिन गवर्नमेंट सारे S C, S T, M B C, B C वालों के बच्चे के शिक्षा अंडर ग्रेजुएट तक मुफ्त कर दी। Free education to all under to all till under graduation, S C, S T people and M B C, B C को भी। हमारे स्टालिन सरकार गर्भवती महिलाओं को डिलीवरी तक फिनेंशियल असिस्टेंस मुहैया करती है। மீன்ஸ் கர்ப்பவதி பெண்களுக்கு, கர்ப்பமான பெண்களுக்கு அவர்களுடைய மகப்பேறு காலம் வரை அவர்களுக்கு தேவையான பண உதவிகளையும் ஊட்டச்சத்து உணவுகளையும் தந்து இதுவரை பராமரித்து கொண்டு வருகிறது. உங்கள் எல்லோருக்கும் அது தெரிந்திருக்கும். இது இந்த இந்த மாநிலம் மட்டும்தான் இதை தவறாது பெண்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது. இது திராவிட மாடல் அரசனுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. முதலில் பேசுபவர் சொன்னார், ஹுஃபைசுல்லா அவர்கள், கலைஞருடைய காலத்தில் காது கேட்காத ஒரு மாணவருக்கு, ஒரு பையனுக்கு எப்படி கலைஞருடைய காப்பீட்டு திட்டம் பயனடைந்து அந்த மாணவன், அந்த குழந்தை எப்படி பயன் பெற்றது என்று சொன்னார்.
இது நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை. எல்லோருக்கும் எல்லோமா எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று என்று உழைத்து ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறது. தலைவர் என்றுக்கும் சொல்வார், என்னுடைய தகுதிக்கு மீறி நான் உழைச்சின்னு இருக்கிறேன், அதை தயவுசெய்து எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய எபிலிட்டி, தகுதிக்கு மீறின்றதை விட அவர் எபிலிட்டி, முடிந்தவரை அவர் எப்போவுமே உழைச்சின்னு தான் இருக்கிறார். திடீர்னு நம்ம வந்து ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு தோணும். ஆனால் தலைவர் அங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து இது சென்னைக்கு வருவார். சென்னைக்கு வந்த உடனே மழை பெஞ்சிருக்கும், எங்கேயாவது தண்ணி இதில் போட்டு வேஷ்டியை தூக்கி கட்டிக்கிட்டு அந்த இடத்துல நின்று பார்த்துன்னு இருப்பார். அதே அடுத்த நிமிஷம் போனால் சாப்பாட்டு கூட்டத்தில் நின்று அந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி சாப்பாடு தயாராகி கொண்டிருக்கிறது, யார் யாருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் சென்று, அதுவும் எங்கள் தௌசண்ட் லைட்ஸ் பற்றி சொல்லவே வேண்டாம். ஏன்னா தலைவருடைய தொகுதியாக தான் இருந்தது ரொம்ப வருஷமாக. அதுக்கப்புறம் தான் தலைவர் கொளத்தூர் மாறினார். அதான் இது, ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்தவரை ஒவ்வொரு தெருவும், சூர்யா கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்காரு, அவருக்கும் தெரியும், ஒவ்வொரு தெரு முதற்கொண்டு தலைவர் சரியாக சொல்வார். அவ்வளோ ஒரு மிக பிரபலமான ஒரு ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். हमारे स्टालिन सर का यूनिवर्सिटी पढ़ने वालों को, लड़कियों के लिए, लड़कियों ना தெரியும் உங்களுக்கு, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக पढ़ने के लिए, महिलाओं को पढ़ने के लिए, शिक्षा के लिए दे रही है थाउजेंड रुपीज़ पर मंथ। महिलाओं के बस में जाने के लिए बस चार्ज मुफ्त कर दी और उनका सफ़र प्रदान करती है। ये हमसे सरकार बनते वक्त पहला निर्णय लिया था। ஃபஸ்ட் கையெழுத்து வந்து எப்போ போட்டார்னாக்கில் அவர் எப்போ அந்த டெசிஷன் எடுத்தார், பெண்களுக்கான பஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் தற்பொழுது அனுபவித்திருக்கின்ற அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த வசதிகளை மொத்த இந்தியாவும் அனுபவிக்க வேண்டும் என்றால் எங்களுடைய முதல்வர், தமிழகத்தின் தலைவர், திமுகவின் நாயகர் திரு M.K.STALIN அவர்கள் தமிழ் தமிழகம் மட்டுமல்ல இந்த இந்தியாவிற்கே தலைமகனாக பிரதம மந்திரியாக வர வேண்டும். இதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் கதிராசஸ் அவர்களுக்கு நன்றி. ஏதோ ஒரு டான்ஸராக தான் என்னுடைய வாழ்க்கையை ஓட்டின இந்த தாத்தை தித்தித்தை என்னென்னா அப்படிப்பட்ட என்ன ரெண்டு பேர் பாவம் கட்டி பிடிச்சி இழுத்துன்னு வந்து இதுவரை நிற்க வச்சுட்டாங்க. இனிமேல் அதுக்கும் திரும்பி போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்லயே எழில் நாகநாதன் சொன்ன மாதிரி, மாஸ்டர் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டீங்க, இனிமேல் திரும்பி அந்த பக்கம் போகவே முடியாது, இதிலே இருந்துக்கோங்க, பட் சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னார். Yes, I mean safe hands and every Tamil Nadu people are. I wish every Indian should be. Thank you.